Welcome to TNPSC GK Times. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்கீம் முதல்வரின் காக்கும் கரங்கள். ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்கள் புதிதாக தொழில் தொடங்குவதற்காக 1 கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்கும் திட்டமான முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இப்போ இந்த திட்டத்தின் பயனாளிகள் பற்றி பார்க்கலாம். ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்கள், மறுமணம் ஆகாத முன்னாள் இராணுவ வீரர்களின் கைம்பெண்கள், உயிரிழந்த இராணுவ வீரர்களின் திருமணமாகாத மகன் மற்றும் மகள்கள் ஆகியவர்களுக்கு கடனுதவி வழங்கப்படுது. அடுத்ததாக வங்கி கடன். புதியதாக தொழில் தொடங்குவதற்கு இந்த திட்டத்தின் கீழே 1 கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்படுது. வழங்கப்படுற கடனுதவியில் 30% மூலதன மானியமும் 3% வட்டி மானியமும் வழங்கப்படுது. அப்புறம் இந்த திட்டத்திற்கான கண்டிஷன்ஸ் பார்க்கலாம். இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறதுக்கு வருமான உச்சவரம்பு எதுவும் கிடையாது. ஏற்கனவே மத்திய மாநில அரசுகளோட இதை போன்ற திட்டத்தில் பயன்பெறவங்க இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற முடியாது. இது மாதிரியான இம்பார்ட்டண்ட்டான ஸ்கீம்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு TNPSC GK times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.